ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எந்த விஷயம் நீ நடக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை நான் பலிக்கச் செய்ய போகிறேன். நெடுநாளாக இதைதானே உன் மனதிற்குள் வைத்து கொண்டே இருக்கின்றாய். அம்மா, என் நீண்ட கால ரகசியம் இது, இத்தனை உடனடியாக நிறைவேற்றி தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? இதோ உனக்கானதை நான் உன் கையில் வந்து கொடுக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ இதுவரையிலும் சிந்தனையை கடந்து வந்தது போதும். இனி நீ சாதனையாளனாக மாறும் தருணம் வந்துவிட்டது. எந்த விஷயம் எல்லாம் உன்னால் முடியாது என்று மற்றவர்கள் உன்னை தூற்றினார்களோ அவர்கள் முன்னால் அந்த விஷயத்தை நான் உனக்காக சேர்த்து வைக்கப் போகிறேன். அதை நீதான் செய்யப் போகிறாய். அதில் வெற்றியும் காணப்போகிறாய். நீ இதுவரையிலும் நினைத்து நினைத்து வருந்தியது எல்லாம் போதும். இனி உனக்கான விஷயம் என்னவோ அதை நீ பெறப்போகும் தருணம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, இதுவரையிலும் நீ பல போராட்டங்களையும் துக்கங்களையும் தானே சந்தித்துக் கொண்டிருந்தாய். இனி உன் வாழ்வில் பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. எந்த ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்காதா என்று நீ ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாயோ அந்த சந்தோஷத்திற்கு தான் நான் வழிவகை செய்கிறேன். நீ இழந்தது எல்லாம் போதும் குழந்தையே. இனி உன் வாழ்க்கையில் எது நடக்க வேண்டும் என்ற பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். நான் உனக்காக எல்லாவற்றையும் செய்ய போகிறேன். எந்த விஷயம் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமோ, எந்த விஷயம் உனக்கு நல்லதை தருமோ அதை தான் நான் இப்பொழுது உனக்காக தரப்போகிறேன். நீ எதற்கும் கலங்காமல் இரு. ஐயோ, இதுவரையிலும் கடந்து வந்த பாதையில் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்திருக்கிறோம். இனியும் நாம் அதை தான் செய்ய போகிறோமோ என்று நீ மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டிருக்கிறாய். இனியும் என் அம்மா எனக்கு கஷ்டத்தை மட்டும்தான் தருவாளோ என்று நினைக்காதே. நான் உனக்கு வைத்த சோதனையில் நீ வெற்றி கண்டுவிட்டாய். என் அன்பு குழந்தையே, அந்த வெற்றி சோதனையில் நான் உனக்காக வெற்றி மகுடத்தை அளிக்கப் போகிறேன். இதுவரை நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் தருணம் வந்துவிட்டது. சோதனை சோதனை என்று அந்த சோதனையிலேயே உன்னுடைய பாதி வாழ்க்கையை முடிந்துவிட்டது என்று தானே நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய்.
அந்த சோதனையிலும் நீ எவ்வளவு பெரிய அனுபவங்களை நீ கற்றுத் தெரிந்துள்ளாய் என்பது உனக்கு தெரியாது. இனி வரும் காலங்கள் உனக்காக அவை உணர்த்தப் போகிறது. என் குழந்தையே, நீ மற்றவர்களுக்கு உதாரணமாகவும் இருக்கப் போகிறாய். இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை என்று சில பேர் உன்னை தூற்றினார்கள் அல்லவா? அவர்கள் மத்தியில் இப்படியும் வாழலாம் என்று நீ சாதித்து காட்டப் போகிறாய். உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும் பொழுது நீ எதற்காக பயப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? நான் தான் உனக்காக சொல்லியிருக்கிறேனே, அவர்களை எதுவும் சொல்லாதே என்று. உனக்கான பதிலை நான் அவர்களுக்கு சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். இனியும் எதை நினைத்தும் கலங்காமல் உன் அடுத்த வேலை என்னவோ அதை செய்து கொண்டு நகர்த்து கொண்டே இரு. நடப்பது என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீதான் எல்லா பொறுப்பையும் என் மேல் போட்டு விட்டாயே. ஆனால் ஒரு பொழுதும் உன்னுடைய முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. யாருக்காகவும் எதற்காகவும் தன் நம்பிக்கையை இழந்து விடாதே. சில பேர் உன் வாழ்க்கையில் உன்னால் முடியாது என்று சொல்வார்கள். நீயோ அந்த விஷயத்தை செய்ய ஆசைப்பட்டிருப்பாய். அவர்களோ இது உனக்கு சரிப்பட்டு வராது என்று சொல்லியிருப்பார்கள். ஆகையால் நீ அதை உடனடியாக விட்டு விடாதே. என் அன்பு குழந்தையே, முயற்சி செய்தால் முடியாதது என்று எதுவும் இல்லை. நான் தான் உனக்கான விஷயத்தை செய்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறேனே. அதன் பின்னும் உன் மனதிற்குள் வருத்தம் வேண்டாம். நானே உன் கூட இருந்து உனக்கான வெற்றி செய்தியோடு தான் வரப்போகிறேன். நீ நடப்பதை நீயும் பார்க்கத்தானே போகின்றாய். இந்த அம்மா உனக்காக எப்படிப்பட்டதையெல்லாம் செய்ய போகிறேன் என்று உன் வாழ்வில் எல்லா துக்கங்களையும் அனுபவித்து விட்டாய். அம்மா, இனி என்னுடைய சந்தோஷத்தை இனி பார்க்கவே முடியாதா? என் முகத்தில் புன்னகை என்ற ஒன்றே இல்லையே என்று தானே நீ மனதிற்குள் வருத்தம் அடைந்து கொண்டே இருக்கின்றாய். அந்த வருத்தம் வேண்டாம். இதோ நீ கேட்ட புன்னகை நான் தரப்போகிறேன். அதற்காக நீ கேட்ட ஆசையும் நான் நிறைவேற்றி தர வேண்டும் அல்லவா? உன் ஆசை நிறைவேறிய நாள்தான் நீ நன்றாக இருப்பாய். இதோ அதற்கான தருணம் வந்துவிட்டது. இனி நீ எதை நினைத்தும் கலங்காமல் இரு.
எந்த விஷயத்தை செய்யலாம், எந்த விஷயத்தை செய்யக்கூடாது என்று குழப்பமடையாதே. ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பு அதிலிருந்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து சிந்தித்து செயல்படும். செய்யலாமா வேண்டாமா என்று நாம் எடுக்கும் முடிவு சரியானதா என்று யோசித்து எடு. நிச்சயமாக சொல்கிறேன், உன் முடிவுக்கு பின்னால் நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னில் நான் இருக்கும் வரை உன்னை எந்த சோதனையும் அண்டாது, உனக்குள் எந்த தீங்கும் இருக்காது. நீ எந்த விஷயத்தை செய்ய ஆசைப்பட்டாயோ அந்த விஷயத்தை செய்ய போகிறாய். அந்த விஷயம் உன் விருப்பப்படித்தான் நடக்கப் போகிறது. நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதுதானே நடத்தி கொடுப்பேன். ஆகையால் நீ எதை நினைத்தும் பயப்பட வேண்டாம். உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கு யார் எவர்கள் உனக்கு தீங்கு விளைவித்தார்களோ அவர்களுடைய அவர்களுடைய சந்தோஷத்திற்கு நான் பாதுகாப்பாக இருக்க மாட்டேன் என்று உனக்கு நான் உறுதிமொழி அளிக்கின்றேன். நான் இருக்கும் வரையில் நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ வேண்டியதை, உனக்கு விருப்பப்பட்டதை நீ செய்து வா. உன்னால் முடியாதது எதுவும் இல்லை என்று நினைத்து நினைத்து விடாதே. உன்னால் முடியாதது எதுவும் இல்லை. நீ நினைத்தால் சகலத்தையும் ஆட்டி படைக்க முடியும். ஆனால் அதற்கு அதற்கு உன்னுடைய சாய்பாபாவின் அம்மாவின் முழு நம்பிக்கையும் சக்தியையும் கொண்டு உன்னுடன் வந்து சேர்க்கிறேன். அதற்காக நீ எதற்கும் பயப்படாதே. உன் அம்மாவிற்கு தெரியும் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாய் என்று. நான் உன்னை தூக்கி நின்று சென்று கொண்டு உன்னை வழிநடத்தி செல்கின்றேன். எதற்கும் அஞ்சாதே, உன் அம்மா நான் பார்த்துக் கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.